வாங்க, ஆடி மாதம் அம்மன் ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க போகலாமா? ஆடி 28ஆம் நாள் ரவை கேசரி. ஒரு பேனில் அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளர் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன் நெய்யில். ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ அதை தனியாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிறேன். ரவையை, வறுத்த ரவையை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். அதே பேன்லே எந்த டம்ளரால் ரவை எடுத்தனோ அதே டம்ளரால் 3 டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுட் கலர் தண்ணியில் கரைச்சி அந்த ஃபுட் கலரும் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக கொச்சதுக்கப்புறம் ஒரு 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொச்சி வரட்டும். இப்போ நல்லா கொச்சிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க ரவையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு சின்ன டம்ளரால் 1.5 டம்ளர் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரையும் கலந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம், எந்த கட்டியும் இல்லாமல். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதில் முந்திரி திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த முந்திரி திராட்சையை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யோடு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளான கேசரி ரெடி. ஆடி மாதம் அம்மன் டெய்லி ஸ்பெஷல் ரெசிபிஸ் பார்க்க என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி ஈவினிங் 6 o'clock என் கூட நீங்களும் அம்மனை வழிபடுங்க, நல்லதே நடக்கும்.